உமையாக்களுடைய காலப்பிரிவிலே ஒரு யுத்தம் ரோமர்களுக்கு எதிராக நடைபெறுகிறது. அங்கு மஸ்லமா இப்னு அப்துல் மலிக் எனப்படக்கூடிய ஒரு தளபதியின் தலைமையின் கீழே மக்கள் அந்த போராட்டத்தை தொடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் எதிரிகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கோட்டைக்குள் நுழைந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அந்த கோட்டைக்குள் இருந்து முஸ்லிம் சேனைக்கு எதிராக தங்களுடைய ஆயுதங்களை பிரயோகித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே முஸ்லிம் சேனைக்கு அந்த கோட்டைக்குள் போக முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அந்த நேரத்திலே மஸ்லமா எனப்படக்கூடிய தளபதி முஸ்லிம் படைக்கு மத்தியில் எழுந்து நின்று, உங்களில் யாருக்காவது ஒருவருக்கு இந்த கோட்டைக்குள் சென்று கோட்டையின் கதவை உள்ளால் திறந்த விட முடியுமாக இருந்தால் எங்களுக்கு வெற்றி கிடைக்குமே என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய தலையை கவசத்தால் அல்லது ஒரு ஆடையால் போர்த்திய வண்ணம் அங்கு வந்து அந்த கோட்டைக்குள் ஒரு துளையை இட்டு அந்த துளைக்குள்ளால் நுழைந்து அந்த கதவை திறந்து விடுகிறார். அந்த சமார்த்தியமான வேலை, வீர தீர செயலை அவர் செய்து விடுகிறார். உடனடியாக அந்த கோட்டை திறக்கப்படுகிறது. முஸ்லிம் சேனை அந்த கோட்டைக்குள் நுழைந்து ரோமர்களை வெற்றி கொள்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதற்கு பிறகு மஸ்லமா இப்னு அப்துல் மலிக் அவர்கள் சத்தமிட்டு கூப்பிடுகிறார், அந்த மனிதனை நான் காண வேண்டும், அந்த மனிதனை நான் சந்திக்க வேண்டும், அந்த மனிதனுக்கு நான் பரிசு கொடுக்க வேண்டும், அந்த மனிதனை நான் இனம் காண வேண்டும் என்று. யாருமே முன் வரவில்லை. ஒரு நாள் மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தஹஜ்ஜுடைய வேளையிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய தலையை மறைத்து கொண்டு அந்த இடத்துக்கு வந்து, எனக்கு தெரியும் அந்த துளையினால் நுழைந்து போன மனிதன் யார் என்று, அந்த மனிதனை நான் இனம் காட்டுவேன் என்று சொல்கிறார். ஆவலோடு இருக்கிறார் மஸ்லமா, அந்த மனிதர் யார் என்று சொல்வதற்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த மூன்று நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்தால்தான் அந்த துளைக்குள்ளால் ஸாஹிபுன் நக்ப் எனப்படக்கூடிய அந்த ஓட்டைக்குள்ளால் நுழைந்து சென்று அந்த கதவை திறந்து விட்ட மனிதனை பற்றிய தகவலை எனக்கு தர முடியும். முதலாவது, நீங்கள் ஹலீஃபாவுக்கு அந்த மனிதன் பற்றிய தகவல்களை அறிவிக்க கூடாது. இரண்டாவது நிபந்தனை, அவருக்கு நீங்கள் பரிசு எதுவும் கொடுக்க கூடாது. மூன்றாவது நிபந்தனை, அவர் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவர், யார் அவர் என்று நீங்கள் தேடக்கூடாது. இந்த மூன்று நிபந்தனைகளுக்கும் மஸ்லமா எனப்படக்கூடிய தளபதி கட்டுப்பட்டால் மாத்திரம்தான் நான் நிச்சயமாக அந்த மனிதனை காட்டித் தருவேன் என்று சொல்லுகிறார். வந்த அந்த மனிதர் தன்னுடைய தலையை மறைத்திருந்தார். மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், அந்த மனிதன் யார் என்று சொல்லுங்கள். நான் தான் அந்த மனிதன், அந்த வீர தீர செயலை செய்திருக்கின்ற மனிதன் அவர்தான். தன்னுடைய முகத்தை காட்டவில்லை. உடனடியாக அவர் இருட்டோடு இருட்டாக தன்னுடைய பாதையை எடுத்துக்கொண்டு அந்த தளபதியிடமிருந்து விடைபெற்று சென்று விடுகிறார். இதுவரைக்கும் அந்த கோட்டையை திறந்துவிட்ட மனிதன் யார் என்று வரலாற்றிலே யாருக்குமே தெரியாது. அவருக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற பெயர் ஸாஹிபுன் நக்ப், துளைக்குள்ளால் நுழைந்து போன மனிதன். மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி வரலாற்றிலே எழுதப்படுகிறது. மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கு பிறகு தொழுத ஒவ்வொரு தொழுகையின் பின்னாலும் ஒரு துஆவை கேட்பார்கள். அந்த துஆவிலே அல்லாஹும்ம ஜஅல்னி மஅ ஸாஹிபின் நக்ப், இந்த துளைக்குள்ளால் நுழைந்து சென்று இந்த காரியத்தில் ஈடுபட்ட மனிதனோடு யா அல்லாஹ் நீ என்னை ஆக்கி விடுவாயாக, அந்த மனிதனுக்கு அந்த மனிதனுக்கு அந்த மனிதனோடு சுவர்க்கத்திலே இருப்பதற்கான வாய்ப்பை தருவாயாக என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் எங்களுடைய சஹாபாக்களுடைய முன்மாதிரியான, எங்களுடைய தாபிஈன்களுடைய அந்த தூய்மையான அந்த வாழ்க்கைக்கான ஆதாரம்.